Question.
இந்தியாவின் முதல் குவாண்டம் பள்ளத்தாக்கை தொடங்க ஆந்திரப் பிரதேசத்துடன் எந்த அமைப்பு கூட்டு சேர்ந்துள்ளது?
Option A.
ISRO.
Option B.
L T I Mindtree.
Option C.
NITI Aayog.
Option D.
D R D O.
The correct answer is.
L T I Mindtree.
Question.
பாலஸ்தீனிய அரசை அங்கீகரிக்க எந்த நாடு பரிசீலித்து வருகிறது?
Option A.
America.
Option B.
New Zealand.
Option C.
Canada.
Option D.
Germany.
The correct answer is.
New Zealand.
Question.
பாலஸ்தீனிய அரசை அங்கீகரிப்பதற்கான திட்டங்களை அறிவித்த நாட்டின் பிரதமர் Anthony Albanese.
Option A.
New Zealand.
Option B.
Canada.
Option C.
Australia.
Option D.
ஐக்கிய இராச்சியம்.
The correct answer is.
Australia.
Question.
செய்திகளின்படி எந்த மாநில அரசு பழங்குடியினர் பகுதிகளில் சாலைகள் மற்றும் பாலங்களுக்காக மூன்று ரூபாய் எழுபத்தைந்து பைசா பில்லியன் ஒதுக்கீடு செய்துள்ளது?
Option A.
Jharkhand.
Option B.
Chhattisgarh.
Option C.
Odisha.
Option D.
மத்திய பிரதேசம்.
The correct answer is.
Chhattisgarh.
Question.
எந்த சட்டமன்றம் சமீபத்தில் வணிக கப்பல் மசோதா இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஐ அங்கீகரித்தது?
Option A.
Rajya Sabha.
Option B.
Lok Sabha.
Option C.
பாராளுமன்றம்.
Option D.
NITI Aayog.
The correct answer is.
பாராளுமன்றம்.
Question.
எந்த மாநிலத்தின் லபன்யா அரிசி தேசிய அங்கீகாரம் பெற்றது?
Option A.
Bihar.
Option B.
Assam.
Option C.
Odisha.
Option D.
மேற்கு வங்காளம்.
The correct answer is.
Assam.
Question.
பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு மூலோபாய சீரமைப்பை வலுப்படுத்த இந்தியா எந்த நாட்டுடன் கூட்டு சேர்ந்துள்ளது?
Option A.
Vietnam.
Option B.
Philippines.
Option C.
தென்கொரியா.
Option D.
Japan.
The correct answer is.
Philippines.
Question.
ஆழமான விண்வெளி பயணங்களில் விண்வெளி வீரர்களால் பயன்படுத்தப்படும் நாசா மற்றும் கூகிள் உருவாக்கிய ஏஐ மருத்துவ உதவியாளரின் பெயர் என்ன?
Option A.
Space Med.
Option B.
Astro Doc.
Option C.
மேலே குறிப்பிட்டுள்ள எதுவும் இல்லை.
Option D.
கட்டுரையில் பெயர் எதுவும் வழங்கப்படவில்லை.
The correct answer is.
கட்டுரையில் பெயர் எதுவும் வழங்கப்படவில்லை.
Question.
சைபர் பாதுகாப்பு மற்றும் தரவு தனியுரிமை மொழி தடைகளை குறைக்க பாஷினி உடன் எந்த நிறுவனம் கூட்டு சேர்ந்துள்ளது?
Option A.
Microsoft.
Option B.
Quick Heal Technologies Limited.
Option C.
Google.
Option D.
Apple.
The correct answer is.
Quick Heal Technologies Limited.
Question.
இந்திய இராணுவத்தில் சமீபத்தில் சேர்க்கப்பட்ட மெக்கானிக்கல் மைன்ஃபீல்ட் மார்க்கிங் உபகரணத்தை எந்த அமைப்பு வடிவமைத்தது?
Option A.
ISRO, D R D O, HAL, BEL.
Option B. Option C. Option D. The correct answer is.
D R D O.
Question.
Uttar Pradesh சுற்றுலா எந்த உலக நிகழ்வில் யாத்திரை பயணத்தை ஊக்குவிக்கிறது, இந்தியா மற்றும் கொரியா இணைப்புகளை வலுப்படுத்துகிறது?
Option A.
Busan expo இரண்டாயிரத்து இருபத்தைந்து.
Option B.
Seoul சுற்றுலா கண்காட்சி.
Option C.
Pyeongchang குளிர்கால விளையாட்டுகள்.
Option D.
D M Z அமைதி திருவிழா.
The correct answer is.
Busan expo இரண்டாயிரத்து இருபத்தைந்து.
Question.
Norway செல்வ நிதியால் எந்த நாட்டின் சொத்து மேலாண்மை ஒப்பந்தங்கள் சமீபத்தில் நிறுத்தப்பட்டன?
Option A.
China, Israel, Russia, America.
Option B. Option C. Option D. The correct answer is.
Israel.
Question.
உத்தரபிரதேசத்தில் இருநூற்று இரண்டு கிலோமீட்டர் பசுமை சாலைகள் அமைக்க பயன்படுத்தப்படும் இன் எம்எஸ்எஸ் கூட்டல் தொழில்நுட்பம் எந்த தொழில்நுட்பத்திற்காக பயன்படுத்தப்படுகிறது?
Option A.
கழிவு மேலாண்மை.
Option B.
சாலை கட்டுமானம்.
Option C.
புதுப்பிக்கத்தக்க ஆற்றல்.
Option D.
நீர் பாதுகாப்பு.
The correct answer is.
சாலை கட்டுமானம்.
Question.
எந்த மாநிலம் யூனியன் பிரதேசத்தின் சட்டமன்றத்தில் பட்டியலிடப்பட்ட பழங்குடியினருக்கு இட ஒதுக்கீடு வழங்க பாராளுமன்றம் ஒரு மசோதாவை நிறைவேற்றியது?
Option A.
Manipur, Goa, Arunachal Pradesh, Mizoram.
Option B. Option C. Option D. The correct answer is.
Goa.
Question.
செய்திகளின்படி பின்வரும் எந்த நிறுவனம் இண்டாமர் டெக்னிக்ஸில் நூறு விழுக்காடு பங்குகளை வாங்க பிரைம் ஏரோவுடன் கூட்டு சேர்ந்துள்ளது?
Option A.
Tata Advanced Systems, Mahindra Defence, Adani Defence மற்றும் ஏரோஸ்பேஸ், Larsen மற்றும் Toubro Defence.
Option B. Option C. Option D. The correct answer is.
Adani Defence மற்றும் ஏரோஸ்பேஸ்.
Question.
எந்த மாநில அரசு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் நிலத்திற்கு நிலம் விருப்பத்தை வழங்கும் புதிய மறு குடியமர்வு கொள்கையை வெளியிட திட்டமிட்டுள்ளது?
Option A.
Chhattisgarh, Jharkhand, Odisha, Madhya Pradesh.
Option B. Option C. Option D. The correct answer is.
Odisha.
Question.
செய்திகளின்படி இந்தியா போஸ்ட் எத்தனை நாடுகளுக்கு சர்வதேச கண்காணிக்கப்பட்ட பாக்கெட் சேவையை அறிமுகப்படுத்தியுள்ளது?
Option A.
முப்பத்தைந்து, நாற்பது, நாற்பத்தைந்து, ஐம்பது.
Option B. Option C. Option D. The correct answer is.
நாற்பத்தைந்து.
Question.
திருத்தப்பட்ட ஆர்பிஓ இலக்குகளுடன் ஏபிஎஸ்இஆர்சி புதுப்பிக்கத்தக்க கொள்முதல் கடமை மற்றும் அதன் இணக்கம் விதிமுறைகள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மூன்றாம் திருத்தம் வரைவை எந்த மாநில அரசு வெளியிட்டது?
Option A.
Assam.
Option B.
Arunachal Pradesh.
Option C.
Mizoram.
Option D.
Manipur.
The correct answer is.
Arunachal Pradesh.
Question.
Amazon Vaitarana படுகையில் நிலத்தடி நீர் நிரப்பும் திட்டத்தை எந்த மாநிலத்தில் தொடங்குகிறது?
Option A.
Telangana.
Option B.
Maharashtra.
Option C.
Karnataka.
Option D.
Tamil Nadu.
The correct answer is.
Maharashtra.
Question.
இந்தோனேசியாவுடன் இருதரப்பு சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தில் எந்த நாடு கையெழுத்திட்டது?
Option A.
Vietnam.
Option B.
Peru.
Option C.
Chile.
Option D.
Mexico.
The correct answer is.
Peru.